கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
வீட்டிலே சேர்த்துக் கொள்வதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் கொடுக்கிறதோ அல்லவோ. அப்ப இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா வறண்ட காலத்துல நீங்க செழிப்பா இருப்பீங்க, நீங்க திருப்தியா இருப்பீங்க, உங்க எலும்புகள் நினமுள்ளதா இருக்கும், நீங்க ஆசீர்வாதமா இருக்க முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் அவரை இப்படிப்பட்ட காரியங்களை செய்து உங்கள் வாழ்க்கையின் மூலமாக நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் மிக மிக அவசியமா இருக்கிறது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை குறித்து உலகம் என்ன சொன்னாலும் சொல்லட்டும், ஆனால் நம்முடைய தேவனுடைய வார்த்தை உண்மை உள்ளதா இருக்கிறது. அதனால பசி உள்ளவனுக்கும் உனக்கும் மாம்சமானவனுக்கும் நீங்கள் ஒளித்துக் கொள்ளாதிருங்கள். நான் அப்படித்தான் நினைச்சேன். ராத்திரியில இந்த வசனத்தை தியானித்துக் கொண்டிருந்த போது, இனிமே உபவாசம் இருந்தா நான் சாப்பிடுற சாப்பாடு யாருக்காவது போய் சேர வேண்டும், அவர்கள் அதை சாப்பிட வேண்டும், நான் ஆண்டவரை உபவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். அப்படி நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது அந்த உபவாசத்தை தேவன் ஏற்றுக்கொள்ளுகிறார்.